ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. முத்தமிழ் படைப்பகம் சார்பில் ஏஜே பிரபாகரன் அவங்களுடைய தயாரிப்பில் ஜெயம் ராஜாவுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் சிங்காநல்லூர் சிக்னல். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நம்மளுடைய இந்தியன் மைக்கேல் ஜாக்சன் பிரபுதேவா அவர்கள் நடிக்கிறாங்க. அண்ட் அவரோட சேர்ந்து பவ்யா த்ரிகா இவங்களும் வந்து நடிக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இன்னும் பெரிய ஸ்டார் காஸ்டிங்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் படக்குழுவினர் சார்பாக, அதுவும் இல்லாமல் முக்கியமாக சோஷியல் மீடியாவில் கார்த்திக் சுப்புராஜ் அவர்களும் அண்ட் இன்னும் நிறைய பேர் சேர்ந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இன்னும் வேறு யாரெல்லாம் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறாங்கன்ற அப்டேட்டு இன்னும் கூடிய சீக்கிரத்தில் சொல்ல போகிறோன்ற மாதிரியும் படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. நயன்தாரா இப்போ ரீசெண்டாக ஒரு படத்தினுடைய ப்ரெஸ் மீட்டில் கலந்துக்கும் போது அதில் ராயல் ப்ளூவில் அவங்க வேர் பண்ணியிருந்த சாரியில் எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் ரொம்ப ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியான ஹைக் போனியும் வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ரொம்பவே அழகான ஸ்டோன் நெக் செட்டும் வந்து அதுக்கு வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. சுபாஸ்கரன் சார்பில் லைகா ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் மகிழ் திருமேனி இவருடைய டைரக்ஷனில் நம்மளுடைய தல அஜித் அவர்கள் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் விடாமுயற்சி. அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை படக்குழுவினர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் விடாமுயற்சியோட அப்டேட் ஏதாவது வராதா வராதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த தலை ஃபேன்ஸுக்கு பெரிய ஒரு உற்சாகமான ஒரு குதூகலமான கொண்டாட்டம் தான் இந்த ஃபர்ஸ்ட் லுக். அண்ட் அதில் பார்க்கறதுக்கு ஏகே அவர்கள் செம ஹேண்ட்ஸமாக இருக்கிறாரு. இப்போ அந்த பிக் வந்து பார்த்தீங்கன்னா செமையை ரீஷேர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க சோஷியல் மீடியாவில். சாந்தினி தமிழரசன் இப்போ வந்து அவங்க வெக்கேஷனுக்கு அவங்க கிளம்பிட்டு இருக்கக்கூடிய அந்த அழகான ஒரு ஃபோட்டோஸை ஃப்ளாரல் பிரிண்டட் ட்ராபிக்கல் பேட்டர்ன் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி வெக்கேஷன் மூட் ஆன் அப்படின்ற மாதிரியான கேப்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ட்ரீம் ஹவுஸ் பேனரில் ஹாரூன் அவங்களுடைய தயாரிப்பு எழுதி இயக்கியிருக்கக்கூடிய திரைப்படம் தான் செவன் ஜி ஹாரர் த்ரில்லர் ஜானரில். இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நம்மளுடைய எவர் கிரீன் பியூட்டியாக இருக்கக்கூடிய சோனியா அகர்வால் மற்றும் ஸ்மிருதி வெங்கட் நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படத்திலிருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் வாராய் மதி என்ற பாடல் இப்போ படக்குழுவினர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த படம் வந்து ஜூலை அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டையும் படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க.
சோபிதா இப்போ ரீசெண்டாக ஹைதராபாத்தில் ஒரு ஷாப்னுடைய ஓப்பனிங்க்கு வந்திருந்தாங்க. அண்ட் அப்போ அவங்க வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான சாரியில் வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த சாரியில் ரொம்ப அழகான சீக்வன்ஸ் ஒர்க் வந்து பார்டரில் இருந்தது அண்ட் ஐவரி பேட்டர்னில் இருந்தது. ஸோ அந்த சாரியில் அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் அண்ட் அந்த ஷாப் ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்ட ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். We mega pictures தயாரிப்பில் இப்போ உருவாகிட்டக்கூடிய மெகா படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தி இந்தியா ஹவுஸ். அண்ட் இந்த திரைப்படத்தை மெகா ஃபேமிலியிலேருந்து ராம்சரண் அவர்கள் தான் வந்து தயாரிக்கிறாரு. இது வந்து ஒரு பேன் இண்டியா மூவியாக வந்து உருவாக்குறதுக்காக பிளான் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நிக்கல் சித்தார்த் அவர்களும் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய பூஜை இப்போ ரீசெண்டாக வந்து பண்ணியிருந்தாங்க. அதாவது ஜூலை ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ஹாம்லியில் இருக்கக்கூடிய விருபாக்ஷான்ற கோவிலில் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. படக்குழுவினர் சார்பாக பூஜை போட்டு அண்ட் அது மட்டும் இல்லாமல் படத்தினுடைய ஷூட்டிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணி ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குன்ற அப்டேட்டையும் படக்குழுவினர் பிக்சர்ஸ் மூலியமாக தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. விக்னேஷ் சிவன் இப்போ அவங்களுடைய ஃபேமிலியோட வெக்கேஷனில் இருக்கிறாரு. அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் இப்போ அவருடைய இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காரு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அவங்களுடைய ரெண்டு ட்வின்ஸ் குட்டீஸோடையும் அண்ட் அவங்களுடைய ஒய்ஃப் நயன்தாரா அவர்களோடையும் அவங்கள ஃபோட்டோ எடுக்கும்போது அப்படி மிரரில் இவருடைய இமேஜும் தெரிகிற விதமாக அவ்வளோ அழகாக இருந்தது. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். வைஜெயந்தி மூவிஸ் பேனரில் நாக் அஸ்வின் அவங்களுடைய டிரெக்ஷனில் பிரபாஸ், உலக நாயகன் கமல்ஹாசன், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன், திஷா பத்தானி, துல்கர் சல்மானுடைய ஸ்பெஷல் அப்பியரன்ஸ், இந்த மாதிரி பல நட்சத்திரங்கள் நடித்து வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் Kalki twenty eight ninety eight A D. And இந்த திரைப்படம் வந்து லாஸ்ட் வீக் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அண்ட் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வசூலில் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்குது. அண்ட் ஒவ்வொரு மைல் ஸ்டோனுமே இந்த படத்தினுடைய கலெக்ஷனை இந்த படமே வந்து பீட் பண்ணுற விதத்தில் தான் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவுமே இதுக்கான கலெக்ஷன் அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ சின்னதாக வந்து நம்மளுடைய இதிகாசத்துலேருந்து எடுத்த அந்த நாட்டை வச்சு ரொம்ப அழகாக ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படமாக தான் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இந்த கலெக்ஷன் வந்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா படக்குழுவினர், அதாவது படத்தில் நடித்தவங்க, டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே வந்துட்டு செம ஹாப்பியாக இந்த படத்தினுடைய சக்ஸஸை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
பார்வதி திரிவோதி இப்போ அவங்களுடைய ரீசன்ட் ரிலீஸ் ஆன மலையாள படம் உள்குத்து அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டி எல்லாமே ஒரு பக்கம் அவங்க ஏற்கனவே பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த படம் வந்து ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு திரைப்படம். அண்ட் அந்த படம் வந்து இப்போ நம்மளுடைய இந்தியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் செலக்ட் ஆயிருக்குது. அங்கே அவங்க ஸ்க்ரீன் பண்ணுறதுக்காக போகும்போது அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் சாரியில் அதுக்கேற்ற மாதிரியான காசெட் பேட்டர்ன் வந்து அவங்க வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. பூரி கனெக்ட்ஸ் பேனரோட சேர்ந்து சார்மி கௌரம் வந்து தயாரிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து டபுள் ஸ்மார்ட். அண்ட் இந்த திரைப்படத்தை பூரி ஜெகநாத் அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ராம் பொத்தேனி அண்ட் அவரோட சேர்த்து சஞ்சய் தத் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை படக்குழுவினர் அறிவிச்சிருக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் மணி சர்மா அவருடைய இசையில படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் இப்போ ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ருக்மணி வசந்த் இப்போ ரீசெண்டாக ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் கலந்துக்கும் போது அவங்க எடுத்துக்கிட்ட செல்ஃபிஸ் மற்றும் அங்கே இருக்கிறவங்களோட அவங்க எடுத்துக்கிட்ட செல்ஃபிஸ் எல்லாத்தையும் சேர்த்து அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த கியூட் ஸ்மைலோட இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். பிரின்ஸ் பிக்சர்ஸ் சார்பில் எஸ் லக்ஷ்மணன் அவங்களுடைய தயாரிப்பில் மனு ஆனந்த் அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாக்கிட்டு வரக்கூடிய தமிழ் திரைப்படம் தான் மிஸ்டர் எக்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் கௌதம் கார்த்திக் ஆர்யா நடிக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் வந்து திபுநந்தன் தாமஸ் அவர்கள். அண்ட் இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ரீசெண்டாக வந்து it's rape அப்படின்ற அப்டேட் வந்து படக்குழுவினர் கேக் கட் பண்ண அந்த பிக்சர்ஸோட சேர்த்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதனை தாண்டி இப்போ வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கை வந்து வேகமாக நடத்திட்டு இருக்காங்க. அண்ட் படம் வந்து நவம்பர் தேர்ட்டியத் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இந்த ஃபோட்டோஸ் ரிலீஸ் ஆனதுலேருந்தே வந்து ஆர்யா ஃபேன்ஸும் சரி கௌதம் கார்த்திக் ஃபேன்ஸும் வந்து செம்மையாக சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அஹானா கிருஷ்ணா இப்போ ரீசெண்டாக அவங்க வந்து வெக்கேஷனில் போயிருந்தாங்க. அண்ட் அப்போ அவங்களுடைய ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கக்கூடியவங்களோட சேர்த்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் பூல் சைடில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் அவங்களுடைய டைனிங் எல்லாமே ரொம்ப கேஷுவலான ஃப்ளாரல் பிரிண்டட் ட்ரெஸ் இதெல்லாம் எடுத்துக்கிட்டது எல்லாத்தையுமே சேர்த்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
அண்ட் இதே போல இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.